ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து தினமுமே ஒரு சஹீஹான துவாக்களை எல்லாம் எடுத்து பார்த்துட்டு வருகிறோம். எத்தனையோ துவாக்கள் நமக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு தெரியறதும் இல்லை, நம்ம தொடர்ந்து ஓதுறதும் இல்லை. அதனால நம்ம தினமும் ஒரு துவாக்களை எடுத்து அதை நம்ம வந்து அதனுடைய சிறப்பு சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்லி அதை ஓதி வந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில வாரத்துடைய முதல் நாளாக இருக்கு. இந்த வாரம் முழுவதுமே நமக்கு நிம்மதியா சந்தோஷமா நமக்கு கோவப்படக்கூடிய வெறுப்பு தரக்கூடிய கெட்ட காரியங்கள், நஷ்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறணும்னு சொல்லி நம்ம இந்த திங்கட்கிழமை நாள்ல அல்லாஹ்விடத்துல துவா செய்துக்கணும். அதுலயும் வந்து இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. அதனால அல்லாஹ்விடத்துல அதிக நன்மையும் அதிக பாதுகாப்பையும் நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. இந்த ஒரு துவா பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரும். வாரம் முழுவதும் நம்ம வந்து அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நிம்மதியாகவும் வெற்றியோடும் இருக்கிறதுக்காக இதை ஓதி நீங்க துவா செஞ்சுக்கோங்க. அந்த துவா தான் அஊது பி இஸ்ஸத்தி கல்லதி லா இலாஹா இல்லா அந்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அல்லாஹுடைய இஸ்ஸத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன்னு அர்த்தம். இஸ்ஸத்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய மகிமை, அவனுடைய புகழ், அவனுடைய கண்ணியம்னு சொல்லி அனைத்தையுமே நம்ம அதுல சொல்ல முடியும். அதை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை. இன்னும் அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஜின்களும் மனிதர்களும் மரணிக்கக்கூடிய நேரத்தில் கூட அவன் எப்போதும் மரணிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது நிலைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாவல் தேடுறோம், அவனுடைய கண்ணியம், புகழ், பெருமை அனைத்தையுமே வைத்து. இந்த துவா வந்து பாத்தீங்கன்னா சஹீஹல் புகாரில ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸாக வருது. இந்த துவாவை தான் நாம இப்ப வந்து ஓத போறோம். ஒரு நாற்பத்தி ஒரு முறை ஓதிக்கலாம். ஓதிவிட்டு நீங்க இந்த வாரம் முழுவதும் நல்லதாக அமையணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. இதெல்லாம் நம்ம தனியா ஓத சொன்னா நம்மளால ஓத முடியாது. அனைவரும் சேர்ந்து ஓதும் போது இலகுவாக இருக்கும் இந்த மாதிரி விஷயத்தை. அதனாலதான் தினமும் ஒரு விஷயத்தை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஓதலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பி இஜ்ஜதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸதிகல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். அஊது பி இஸ்ஸத்திக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். அஊது பி இஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த அல்லதி லா யமூத்து வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன்.